ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு கணக்கு உறவுகளும் சார்புகளும் டாப்பிக்கில் பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் ஐந்தாவது சம் பார்க்க போகிறோம். சம்மு நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு நிறுவனத்தில் உதவியாளர்கள் ஏ, எழுத்தர்கள் சி, மேலாளர்கள் எம் மற்றும் நிர்வாகிகள் இ ஆகிய நான்கு பிரிவுகளில் பணியாளர்கள் உள்ளனர். ஏ, சி, எம் மற்றும் இ பிரிவு பணியாளர்களுக்கு ஊதியங்கள் முறையே பத்தாயிரம், இருபத்தி ஐந்தாயிரம், ஐம்பதாயிரம் மற்றும் ஒரு லட்சம் ஆகும். A one, A two, A three, A four மற்றும் ஏ ஃபைவ் ஆகியோர் உதவியாளர்கள். C one, C two, C three, C four ஆகியோர் எழுத்தர்கள். M one, M two, M three ஆகியோர் மேலாளர்கள் மற்றும் இ ஒன், இ டூ ஆகியோர் நிர்வாகிகள் ஆவார். எக்ஸுக்கான உறவு ஒய் என்ற உறவில் எக்ஸ் என்பது ஒய் என்பவருக்கு கொடுக்கப்பட்ட ஊதியம் எனில் ஆர் என்ற உறவை வரிசை ஜோடிகள் மூலமாகவும் அம்புக்குறி படம் மூலமாகவும் குறிப்பிடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த சம்மில் நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? எக்ஸுக்கும் ஒய்யுக்குமான உறவு கொடுத்துருக்காங்க. அதில் எக்ஸுங்கிறது என்ன அப்படின்னா ஒய்யுக்கான ஊதியம், ஒய் என்பவருக்கு கொடுக்கக்கூடிய ஊதியம். அப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஊதியம் சம்பளம் எல்லாமே எக்ஸ். ஓகேவா? யார் யார் வேலை செய்கிறாங்களோ அவங்களாம் ஒய். ஓகேவா? அதை வச்சு என்ன செய்யணும்? வரிசை ஜோடியும் அம்புக்குறி படமும் வரைய சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இதுக்கான ஆன்சர் போடுவோம். ஓகேவா? நம்மளுக்கு யார் யார் கொடுத்துருக்காங்க? உதவியாளர்கள், எழுத்தர்கள், மேலாளர்கள், நிர்வாகிகள். உதவியாளர் எத்தனை பேர் இருக்காங்க? ஏ ஃபைவ் வரை இருக்காங்க. எத்தனை பேர்? அஞ்சு பேர். A one, A two, A three, A four, A five. ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட்டு சி எத்தனை பேர் இருக்காங்க? C four, C one, C two, C three, C four. M எத்தனை பேர் இருக்காங்க? M one, M two, M three, மூணு பேர் இருக்காங்க. நெக்ஸ்ட்டு இ எத்தனை பேர்? இ ஒன், இ டூ. ஓகேவா? உதவியாளர்களுக்கு எவ்வளோ சம்பளம்? பத்தாயிரம். முறையே அப்படி சொல்லியிருக்காங்களா? எந்த வரிசையில் கொடுத்துருக்காங்களோ அது ஃபஸ்ட்டு உள்ளதுக்கு ஃபஸ்ட்டு யார் இருக்காங்களோ அவங்களுக்கு பத்தாயிரம், செகண்ட் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு இருபத்தி ஐயாயிரம், தேர்டு யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ஐம்பதாயிரம், லாஸ்ட்டாக யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஒரு லட்சம். ஓகேவா? இதை மட்டும் கன்ஃபியூஸ் இல்லாமல் எழுதிக்கிறங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா அம்புக்குறி படமும் வரிசை சோடியாக எழுத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம அம்புக்குறி படம் வரையலாமா? அம்புக்குறி படம். ஓகேவா? எக்ஸில் என்ன வரணும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டா இந்த sum very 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 easy.
இது எக்ஸு, இது ஒய். இதுக்கான உறவு எழுத போகிறோம். எக்ஸுங்கிறது என்ன? ஊதியம். அப்போ ஒய்ங்கிறது வேலை செய்பவர்கள். ஓகேவா? அதாவது இங்கே A one, A two, C one, C three, M three அந்த நான் லெட்டர்ஸ் வரணும். இங்கே தான் ஊதியம் வரணும். ஓகேவா? அப்போது ஃபஸ்ட்டு பத்தாயிரம், நெக்ஸ்ட்டு இருபத்தி அஞ்சாயிரம், நெக்ஸ்ட்டு ஐம்பதாயிரம், நெக்ஸ்ட்டு ஒரு லட்சம். ஓகேவா? அப்போது ஏயில் எத்தனை பேர் இருக்காங்க? A one, A two, A three, A four, A five. Next C, C one, C two, C three, C four. Next E M one, M two, M three. Next E one, E two. ஓகேவா? இப்போது யார் யாருக்கு பத்தாயிரம்? ஏயில் உள்ள எல்லாருக்குமே பத்தாயிரம். A one, A two, A three, A four, A five உங்களுக்கெல்லாம் பத்தாயிரம். நெக்ஸ்ட்டு எழுத்தர்கள். எழுத்தர்களுக்கெல்லாம் எவ்வளவு சம்பளம்? இருபத்தி அஞ்சாயிரம். சி, சி ஃபோர் வரையும். நெக்ஸ்ட்டு மேலாளருக்கெல்லாம் ஐம்பதாயிரம். இப்போ M one, M two, M three. அடுத்து யாருக்கு ஒரு லட்சம்? நிர்வாகிகள் இ ஒன், இ டூ உங்களுக்கெல்லாம் எத்தனை அப்படின்னா ஒரு லட்சம் சம்பளம். இதுதான் தேவையான அம்புக்குறி படம். ஓகேவா?
அடுத்து நம்ம இப்போ என்ன எழுதணும்? வரிசை ஜோடி. வரிசை ஜோடி எப்படி எழுதணும்? எக்ஸ் கமா ஒய் இந்த வடிவத்தில் தான் எழுதணும். ஓகேவா? ஸோ இது எக்ஸு, இது ஒய். ஓகேவா? இப்போ பத்தாயிரங்கிறது எத்தனை பேருக்கு கொடுக்கணும் அப்படின்னா ஐந்து பேருக்கு. ஓகேவா? அதாவது பத்தாயிரம் கமா ஏ ஒன், பத்தாயிரம் கமா ஏ டூ, பத்தாயிரம் கமா ஏ ஃபைவ் வரையும் எழுதணும். ஏ ஃபைவ் முடிஞ்சதுக்கப்புறம் இருபத்தஞ்சாயிரம் ஃபஸ்ட்டு வரணும். ஓகேவா? இருபத்தஞ்சாயிரம் கமா சி ஒன். அதே மாதிரி சி ஒன்று சி ஃபோர் வரையும் இருபத்தைந்தாயிரம் போட்டுக்கணும் எக்ஸுக்கு பொதுவாக. ஓகேவா? அதே மாதிரி ஐம்பதாயிரத்துக்கு எத்தனை பேர் இருக்காங்க? மூணு பேர். எம் த்ரீ வரையும் பத் ஐம்பதாயிரம் போட்டுக்கணும். ஒரு லட்சத்துக்கு ரெண்டு பேர், இ ஒன் இ டூ. ஓகேவா? ஒரு லட்சம் கமா இ ஒன், ஒரு லட்சம் கமா இ டூ அப்படின்னு எழுதிக்கணும். ஓகேவா?
அடுத்து வரிசை சோடி. ஓகேவா? வரிசை சோடி ஃபஸ்ட்டு எத்தனை? பத்தாயிரம். பத்தாயிரத்தில் யார் யார் இருக்கா? ஏ ஒன் பத்தாயிரம், ஏ டூ பத்தாயிரம், ஏ த்ரீ, ஏ ஃபைவ் வரையும் பத்தாயிரம் தான் போடணும். நம்ம அம்புக்குறி படம் போட்டிருக்கோம்ல, அதை பார்த்து எழுதிக்கணும். நெக்ஸ்ட்டு ஏ ஃபோர் பத்தாயிரம், ஏ ஃபைவ். நெக்ஸ்ட்டு ஏ முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து சி ஒன் இருபத்தி அஞ்சாயிரம், சி ஒன் இருபத்தி அஞ்சாயிரம் கமா சி டூ.
நெக்ஸ்ட் இருபத்தி ஐயாயிரம் சி த்ரீ, இருபத்தி ஐயாயிரம் சி ஃபோர். சி ஃபோரும் முடிஞ்சிடுச்சு. அடுத்து என்ன வரணும்? எம் ஒன். எம் ஒனுக்கு எவ்வளோ சம்பளம்? ஐம்பதாயிரம். ஐம்பதாயிரம் சி ஒன், எம் ஒன் ஐம்பதாயிரம், எம் டூ ஐம்பதாயிரம், எம் த்ரீ. ஓகேவா? அதுக்கடுத்து இ வரப்போது அவங்களுக்கு சம்பளம் வந்து ஒரு லட்சம். இ ஒன் ஒரு லட்சம், இ டூ. இதுதான் என்ன? வரிசை ஜோடி. ஓகே,
நம்மளுக்கு கணக்கில் கேட்டிருந்த ரெண்டுக்குமே ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் வந்துச்சுன்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for student.